சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in YouTube Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற, உலக மக்கள் அனைவரும் நலம் பெற, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் முகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தை சொன்னதுதான் ஆதி மூலம். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆர்ஜின், மூலம் என்றால் ரூட்டு. வேறு ரெண்டுத்துக்கும் நுட்பமாக வேறுபாடு இருக்குது. இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு என்று சொன்னது சித்தர்கள். சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிருந்து மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் கோயில். இரவு நேர பள்ளியறை பூஜை, நாதஸ்வர மங்கள ஓசை. ஆ உ இ ஓ ஏ இம்.
இன்னைக்கு வியாழக்கிழமை 9 மணிக்கு கோயில் நடை சாற்றி 9 மணிக்கு பள்ளியறை நடக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை 9:30க்கு நடை சாத்துவாங்க. 10 மணிக்கு கிட்டத்தட்ட முடிப்பாங்க. எல்லாம் வந்து தரையெல்லாம் ஈரமாக இருக்குது பாருங்கள். மழை, நல்ல மழை. மாலை 6 மணிலேருந்து சென்னை வடபழனியில் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மரம்லாம் மழையில் நனைஞ்சு அப்படியே அசையாமல் இருக்குது. தரையெல்லாம் ஈரம். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். உங்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளும் உடனடியாக நிறைவேற, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு யோசனை பண்ணுங்க. உதவி என்றால் பணம் கொடுத்து தான் செய்யணுன்ற கிடையாது. பணம் கொடுத்து செய்கிற உதவி மிக சிறப்பு. எனக்கு யாருமே உதவி செய்யலை, நானே கஷ்டப்பட்டு நானே படித்து நானே வேலைக்கு போய் நானே நல்லா இருக்கேன், நான் தான் எல்லாருக்கும் உதவி செய்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உதவி என்றால் பணம் கொடுத்து செய்கிறது தான் உதவின்னு கிடையாது. அது மட்டுமல்ல, உங்களால் தூக்க முடியாமல் ஒரு பொருளை திணற இருக்கீங்களா, அப்போ யாரும் கை கொடுத்து தூக்குறாங்களா? நீங்கள் நடந்து போகும்போது அவங்க வாகனத்தில் கூப்பிட்டு போகிறாங்களா? வழி தெரியாமல் அங்கே எங்கே சுற்றிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் போங்க, அதுதான் நீங்கள் போக வேண்டிய இடம்னு சொல்கிறாங்களா? வழி கேட்கும் இந்த முகவரி எங்கே இருக்குன்னு யாருன்னா கேட்கும்போது அட்ரஸ் சொல்கிறாங்களா? எல்லாம் உதவி தான். காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மாணவர்கள் திருவள்ளுவர் சொன்னபடி நமக்கு எந்தெந்த காலத்தில் எந்தெந்த நேரத்தில் யார் யார் என்னென்ன உதவி செஞ்சாங்களோ அதெல்லாம் சிறப்பான உதவி. அந்த உதவிகளை நாம் என்ன செய்யணும்? நன்றி கடனாக அதை திருப்பி செலுத்தணும். எப்படி செய்கிறது? அவங்க என்ன உதவி செஞ்சாங்களோ அதை அப்படியே செய்யணும். இப்போ ஒருத்தர் வந்து நீங்கள் யார்கிட்டனா இப்போ என்ன டைம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னு வைங்க, இப்போ நேரம் என்னாச்சு, இன்னைக்கு தேதி என்ன, இந்த திதி என்னைக்கு வருது, அமாவாசை எப்போ வருது, பௌர்ணமி எப்போன்னு, இப்படி அது எதை கேட்டாலும் அடுத்தவங்ககிட்ட கேட்குறீங்க. அவங்க சரியாக சொன்னாலும் தப்பாக சொன்னாலும் சொல்லாமே போனாலும் உங்களுக்கு கர்மா வரும். ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு உதவி கேட்டீங்க. கை நீட்டி பணம் பெறுவது தான் உதவி கிடையாது. எல்லா வகையும் ஆலோசனை கேட்டாலும் சரி, நிறைய இடத்துல தானாகவே நமக்கு ஆலோசனைகள் வரும். உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா இந்த டாக்டர் போய் பாருங்களேன் நல்லா இருமா அப்படின்னு சொல்லி சில பேர் நண்பர்கள், தெருவில் போகிறவங்க, உதவியாளர்கள், உறவினர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நமக்கு தான் கர்மா. அப்புறம் ரேஷன்கள் அரிசி போட்டானா போடலையா, எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு எந்த ட்ரெயின் போகுது, எந்த படி படித்தா எந்த வேலை கிடைக்கும், இப்படி எல்லா செய்திகளும் மற்றவங்க நம்ம நான் எத்தனை பேர் சொல்லி தெரியுமா? நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் அப்படியே எத்தனை பேரையும் படிக்க வச்சு அப்படியே மொத்த செலவு ஏற்றுன்னு இருக்கேன். நான் கல்யாணம்லாம் பண்ணி வச்சு அவங்க குடும்ப செலவு, கல்யாண செலவு எல்லாம் நானே செஞ்சிருக்கேன். எத்தனை பேருக்கு செஞ்சிருக்கோம், மருத்துவமனையில் சேர்த்து எத்தனை பேருக்கு உயிர் காப்பாற்றி அவங்க அத்தனை செலவு நானே பண்ணியிருக்கேன் தெரியுமா? நீ என்ன என்னை பார்த்து நன்றி இல்லாதவங்கிறியா? நான் என்னை வந்து கேட்டுப்பார், வீட்டான கேட்டுப்பார், அங்கே கேட்டுப்பார், இங்கே கேட்டுப்பார். எனக்கு இதான் வேலை. கஷ்டம்னு சொல்லி பிரச்சனைக்கு தீர்வு கேட்க வர்றாங்க. யாருன்னா அவங்ககிட்ட இந்த மாதிரி உங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, நரகத்தில் வாழ்வது போல துன்பப்படுறீங்களே. மனுஷனுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் வரும் போகும். அதாவது தேவைகள் இருக்குது, தேவைகள் வேறு, பிரச்சனைகள் வேறு. தேவைன்னா என்ன? கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, உடம்பு சரியில்லை, கடன் தீரணும், அப்புறம் வேலை இல்லை, வருமானம் இல்லை, சில விஷயங்கள் நடக்கலை, ஆசைப்படுறதெல்லாம் நியாயமான ஆசைகள்லாம், இதெல்லாம் வந்து தேவைகள், நியாயமான ஆசைகள். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? வீண் வம்பு வரும். வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, தெருவில் போகும்போது வரும்போது, அக்கம் பக்கத்தில், எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், ஏதோ ஒரு வகையில் வீண் வம்பு வந்து தகராறு பண்ணும். அந்த வீண் வம்பு வந்து தலையில் எப்படி வானமே இடிந்து நம்ம தலையில் விழுற அளவுக்கு வீண் வம்பு வருமா? அப்படி வரும்போது காண மயிலன் முருகன் அருள் காப்பாற்றுன்னு நம்ம ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் நமக்கு அருள் இருக்கார். 150 ஆண்டுகளுக்கு முன்பு, 100 ஆண்டுகளுக்கு முன்பு நமக்காக சிந்தித்து நமக்காக அருளிய ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் வீண் வம்பு. எல்லாரும் கர்ம வினைன்னா என்ன பண்ணுவாங்க? உனக்கு வந்து கஷ்டம் வந்துச்சா, ஜுரம் வந்துச்சா, அவரும் எவ்வளோ எழுதியிருக்கார். மனிதனுடைய அத்தனை தேவைகளுக்கும் ஞானிகள் எழுதியிருக்காரு. கூடுதலாக இந்த வீண் வம்பு அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி அதுலேருந்து காப்பாற்றுறது நம்ம முருகன்னு. அதுவும் எந்த முருகன்? காண மயிலும். என்ன ஊருக்குள்ளே இருக்க முருகன் வண்டி பிடிச்சி, ஓலா பிடிச்சி, உபேர் பிடிச்சி எல்லாம் வரணும். காண மயில் முருகன்னா காட்டில் வாழக்கூடிய முருகன். அந்த மயில் மேலே ஏறி வந்துடுவார், வேகமாக வந்துடுவார். இப்போ ட்ரோன்லாம் வந்துடுதுல்ல, நான் கொஞ்ச நாளில் ஹெலிகாப்டர் இதெல்லாம் கூட ரொம்ப எளிமையாயிரும். ஒரு ஆள் இப்படி சைக்கிளில் போகிற மாதிரி வரா மாதிரி தான் நம்மளாம் போய் அப்படி வரா மாதிரிலாம் வந்துடும். இப்போ சில நாடுகளெல்லாம் இருக்குது ஏர் டாக்ஸி அதெல்லாம் இருக்குது இல்லையா? அது மாதிரி ஏர் ஆம்புலன்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல, அவசரத்துக்கு உதவுறதுக்கு அது மாதிரிலாம் இருக்குது.
கொரோனா நேரத்தில் இந்த மலைவாழ் மக்களுக்கு உரிய மருந்து பொருட்களை சேர்க்கறதுக்கு இந்த ட்ரோன் மூலமாக தான் பயன்படுத்தினாங்க. அதெல்லாம் அங்கே பகுதி இளைஞர்களை வந்து அதை செயல்படுத்தினாங்க. இந்த மாதிரி எல்லாம் வரும்போது வீண் வம்பு வருன்றார் யார்? நம்ம பாம்பன் சாமி. நமக்காக பாம்பன் சாமியும் பாரதியாரும் ஒரே காலம், ஒரே சமகாலம் நண்பர்கள், கிட்டத்தட்ட ஒரே வயது, ஒரே மாதிரி சிந்தனை உடையவர்கள். ஆனால் இவருக்கு தேசபக்தும் தேசிய கொள்கையும் போராட்ட குணமும் பாரதியாருக்கு அதிகம். அதனால் அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். பாம்பன் சாமி வந்து ஆன்மீகத்திலே பிறந்து ஆன்மீகத்திலே வளர்ந்தவர். பாரதியார் வந்து ஆன்மீகம், லௌகிகம், குடும்பம் அப்படி இப்படின்னு இருந்து தேசிய கொள்கைக்கு முக்கியம் கொடுத்தார். இல்லைன்னா பாரதியார் வந்து ஒரு சித்தராக அறியப்பட்டிருப்பார். குள்ளசாமின்ற ஒரு சித்தர் தான் அவருக்கு வந்து மிக முக்கியமான குருநாதர். 7 சித்தர்களை குறித்து பாரதியார் சொல்கிறார். அதில் குள்ளசாமி திருவல்லிக்கேணி வீட்டில் அவருக்கு விஸ்வரூபம் காமிச்சு கொடுத்துருக்கார். தன்னுடைய விஸ்வரூபம்னா இங்கேருந்து அங்கேயும் பூமிக்கும் காட்சி கொடுக்கறது அதை பாரதியார் பதிவிட்டிருக்கார். அரவிந்தரோடு நெருங்கிய பாண்டிச்சேரி அரவிந்தாசிரமம் அரவிந்தரோட நெருங்கிய தொடர்புடையவர் நம்ம பாரதியார். இது மாதிரி பாம்பன் சாமியும் திருவிக்காவும் பாரதியாரும் சமகாலத்தில் இருந்தவங்க, ஏறக்குறைய நண்பர்கள், ஒரே மாதிரி. அப்படி இருக்கும்போது தன்னை ஒரு சித்தன் என்று சொல்லிக்கொள்ளவும் தயங்கவில்லை பாரதியார். ஆனால் மக்களிடம் அது அப்படி சொல்கிறதை விட தேசபக்தி கவிஞன் என்று சொல்லிக்கொள்வதற்கு அவருக்கு விருப்பம். ஏன்னா சமுதாயம், வள்ளலார் அவருக்கு முன்னாடி இருந்த வள்ளலார் என்ன சொல்றார்? கருணை இல்ல ஆட்சி கடுகி ஒழிக, அது நயந்த நன்மார்க்கர் ஆள்கனார். வெள்ளக்காரன் ஆட்சியை பார்த்து சொன்னாரா, இல்லை இன்னைக்கு நடக்க போகிற உலக அளவில் நடக்க போகிற பல்வேறு ஆட்சிகளுடைய அமைப்புகள் சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே என்ற நிலையில் சொன்னார். சொல்ல கருணையில் ஆட்சி கடுகி ஒழிக. அது எந்த ஊர் எந்த நாடாக இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த நாட்டு மக்கள் மீது மற்ற நாட்டு மக்கள் மீதும் கருணை கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் கருணை இல்லாத இரக்க குணமுடைய அரக்க குணமுடைய அந்த ஆட்சி இருந்தால் அந்த ஆட்சி கடுகி ஒழிகனார், வேகமாக தான் காலி பண்ணுங்கனார். அப்படிப்பட்ட வள்ளலார் வழியில் வந்த வள்ளலார் சொன்னதை முக்கியமாக கொண்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு தன்னுடைய தியானத்துக்கு தவத்துக்கும் சித்தர்கள் பயன்பட்டு அதுக்காக தவம் தியானம் செய்வதை விட இந்த மக்களுக்காக நான் தொண்டாற்றுவேன்னு இருந்தவர் தான் பாரதியார். அந்த பாரதியார் பாடுகிறார், அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழினும் அச்சமில்லை அச்சமில்லை. பாம்பன் சாமி என்ன பாடுறாரு? வானமிடிந்து தலையில் விழுற அளவுக்கு வீண் வம்பு வரும், வந்தாலும் காணமயிலன் காப்பாற்றுவான். இது தனி மனிதனுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக குரு சொல்லக்கூடிய ஒரு உபதேசம், ஒரு ஆறுதல் வார்த்தை. கவலைப்படாத, என்ன நாளைக்கு என்ன ஆகும்னா என்ன பண்ணுவோம் பார்த்துக்கலாம், நம்ம இருக்கோம், எல்லாம் கடவுள் காப்பாற்றுவார்கள், தலையாக போயிடும், எடுத்துகிட்டு போயிடுவோம்னா அப்படி இப்படின்னு நம்ம எல்லாம் ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்படுறவனை பார்த்து சொல்ல முடியாது. அப்படி ஆனால் பாரதியார் என்ன சொல்றார்? அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வான் இடிந்து வீழினும் அச்சமில்லை அச்சமில்லை. யாருக்கு சொல்றார்? இளைஞர்களுக்கு, இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு சொல்றார். இன்னைக்கு நம்ம அச்சப்பட்டு நிற்கிறோம், உண்மையை வெளிப்படையாக சொல்ல முடியல. வடபழனியில் நான் தான் சித்தர்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றி இருக்காங்க. சுற்றினா அது வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கை. அது இப்போ தான் இந்த மாதத்தில் அது ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில் அது காணொலியாக பதிவிட்டிருக்காங்க. அது 2 சாமியார்கள் பேசிக்கிறாங்க. அதில் ஒன்று வடபழனி சார்ந்தவர். அதை வந்து இப்போ நான் பார்த்தேன் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் யூடியூப்பில். அது என்றைக்கு வந்திருக்குன்னா ஒரு மாதம் 10-20 நாள் முன்னாடி வந்திருக்கு. நான் யூடியூப்பில் இன்றைக்கி தான் பார்த்தேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேணும்னாரு பாரதியார். இப்போ என் பக்கத்தில் இருக்கவன் நல்லவன் இல்லை, அந்த பக்கம் வரவன் நல்லவன் இல்லை, என்னோட கூடவே பக்கத்தில் இருக்கான், நான் கூட மாட வரான், உதவிக்கு இருக்கிறான், இவங்களை வந்து நம்ம எங்கன்னா கூட்டிகிட்டு போக முடியல. அப்படியே கூப்பிட்டு போனாலும் இது என் நண்பன் சொல்லி அறிமுகப்படுத்த முடியல. ஏன்? இவன் நிச்சயமாக அங்கே போய் ஏதாச்சும் ஒரு திருட்டுத்தனம் பண்ணுவான், நம்ம பேரை வச்சு, அவங்க பேரை வச்சு. அதனால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கு. அதனால் சில இடங்களில் சிலரை தவிர்க்க வேண்டியிருக்கு, சில இடத்துக்கு போகாமல் இருக்க வேண்டியிருக்கு, அப்படியெல்லாம் இருக்குது. அதனால் என்ன எவ்வளோ நாள் தான் செய்ய முடியும்? அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறோம். யாரை பற்றியும் நம்ம தவறாக சொல்ல முடியாது. ஆனால் கூட இருக்கவன் தவறு செய்கிறான் அப்படின்னா அது வெளிப்படையாக சொல்ல முடியாது, எச்சரிக்கை பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. எங்கே போனாலும் இப்படி தான் மனிதர்கள் இருக்கிறாங்க. எந்த ஊர் எந்த உலகத்தில் போனாலும் இவன் நல்லவன் கெட்டவன் நம்பி நம்ம மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆ உ இ ஓ ஏ இ. அநியாயம் பண்ணுறது, கடத்துறது, கொலை பண்ணுறது, இதெல்லாம் ஆண்கள் தான் செஞ்சதுனாலும் கிடையாது, பெண்கள். கொஞ்ச நேரம் முன்னாடி இன்னொரு யூடியூப் பார்த்தேன். ஏசி ட்ரெயினில் ஏசி கோச், அதில் ஒரு பொண்ணு 35 வயசு இருக்கும். அந்த அம்மா அழகாக சீரட்டை ஊதிக்கிட்டே வராங்க ஏசியில். ட்ரெயின்லேயே சிகரெட் பிடிக்கக்கூடாது, அது ஏசியில் சிகரெட் பிடிக்கக்கூடாது. அது அங்கே இருக்கும் பயணிகள் சொல்லி இது பண்ணும்போது அது பெரிய அந்த மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணுது. ஒரு பெண் தனியாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை பண்ணுறதுனால அந்த பெண்ணுக்கு சாதகமாக தான் எல்லாமே நடக்குது. அதனால் ஏசியில் சிகரெட் பிடிக்கலான்ற சட்டமும் கேலி கூத்தாயிருது. அது அதனால் வரக்கூடிய ஆபத்தும் பிரச்சனைகளும் இல்லை. இது நாடு முன்னேறிய நாடு, சுதந்திரத்துக்காகவா இந்த மாதிரி சூழ்நிலைக்காகவா அவங்க போராடினாங்க. என்ன பண்ணுறது? இது வடநாட்டில் ஹிந்தி பேசுகிறாங்க, அந்த வீடியோ பார்த்தேன். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பிரச்சனைகள். என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம தனி மனிதன் வாழ்க்கையை தான் நம்ம பேசுகிறோம். இப்போ தனி மனிதனுடைய தேவைகள் என்ன? கல்யாணம் ஆகணும், குழந்தை வேணும், வீடு கட்டணும், வெளிநாட்டுக்கு போகணும், உள்நாட்டுக்கு போகணும், நல்ல வேலை கிடைக்கணும், வருமானம் வரணும், இவ்வளோ தான் தனி மனிதனுடைய தேவைகள். கடன் தீரணும், அப்படி இப்படின்னு. ஆனால் சமுதாயத்தை சேர்ந்து பார்க்கும்போது சமுதாயம் என்ன பண்ணும்?
எங்கே ஏழைகள் இருக்காங்க, எங்கே குறைவான மக்கள் இருக்காங்க, அப்படியே கபலீகரம் பண்ணி தனக்குள்ளே உண்டாக்கும். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். அதுக்கெல்லாம் வந்து நிறைய வழிமுறைகள் விதிமுறைகளை வச்சு பலரும் பொழைச்சிட்டு இருப்பாங்க. ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ இ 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 ஓ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் பிறகு நல்லோர். நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் போகும், பிரச்சனைகள் வரும் தீரும். இதெல்லாம் இது வந்து விடுபட்டு நாம் நல்ல முறையில் உலகத்துக்கும் மக்களுக்கும் பொறுப்பான முறையில் நம்ம வந்து பணி செய்திருந்து ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ ஏ ஓ இம். ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி. ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி மகிழ்ச்சி. ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனிமே ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். இன்று நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ ஏ ஓ ஆ உ ஆ உ இ ஓ ஆ உ ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஆ ஓம் சாந்தி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ எஸ் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ என் ஏ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு எனக்கு உதவிகள் செய்தவர்கள், இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவர்கள் அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னுடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு வகையில் எனக்கு உதவி செஞ்சவங்க அத்தனை ஆன்மாக்களையும் நினைச்சி நினைச்சி பார்க்குறேன். எல்லோரும் நலமாக இருக்கணும். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நலம் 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 தர. ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம். நீ எல்லாம் நன்மை, நீ எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ இங்கே வா. ஆ ஓ ஏ ஓ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நல்லோர் நினைத்த நண்பர்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி. நாளை மறுநாள் 20ஆம் தேதி சென்னை செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் மொத்த சங்கம்னு ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் சித்தர் சாது கோபால்சாமி ஜீவசமாதி இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், முறைகளை தீர்த்து கொள்ளுங்கள். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம். இதெல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ ஓ ஏ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி, நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் என்று ஆ ஓ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம் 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 ஆ உ ஏ அப்படின்னு அம்மா ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி. ஆ ஓ ஏ ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. பார்த்துருங்கம்னு இருந்தேன். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ ஏ ஓ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ ஆ ஓ. விருப்பப்பட்ட பாடல் பாடுவது வழக்கம். ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை. ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இங்கெல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி. உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்க பேரெல்லாம் ஒரு நோட் புக்கில் எழுதி அதுக்கப்புறம் இந்த 250 மூலிகை பொடி சிறப்பு யாகத்தை தொடருங்கள். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.